உள்ளூர் சீன நாளேட்டின் முதல் பக்கத்தில் காத்தூன் சித்திர வடிவில் வெளியான தேசிய கொடியில் இடம்பெற்ற தவறு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றென மாமன்னர் கடிந்து கொண்டுள்ளார். ஜாலூர் கெமிலாங் என்பது வெறும் துணியல்ல, மாறாக சுதந்திர போராட்டத்தின் அடையாளமாகும். நாடு மற்றும் நாட்டு மக்களின் இறையாண்மையின் சின்னம் அது. பல்லின மக்களால் பெருமையுடன் நாட்டுப்பற்று மேலோங்க பறக்குவிடப்படும் கொடியது. சின்சியூ டெய்லி நாளிதழின் தவறு நடந்திருக்கக்கூடாது. அதன் நிர்வாகமும் ஆசிரியர் குழுவும் மேலதிக கவனத்தோடு இருந்திருக்க வேண்டும் என மாமன்னர் சுட்டிக்காட்டினார். நேற்று தனது செய்தித்தாளின் முதல் பக்கத்தில் வெளியிட்ட கார்ட்டூன் சித்திரத்தில் பிறை நிலவு இல்லாமல் ஜாலூர் கெமிலாங் தேசிய கொடியை தவறாக வெளியிட்டு சின்சியூ டெய்லி பெரும் சர்ச்சையில் சிக்கியது. அதற்கு வருத்தம் தெரிவித்த சின்சியூ டெய்லி நிர்வாகம் அந்த தொழில்நுட்ப தவறு உடனடியாக சரி செய்யப்பட்டதாகவும் திருத்தப்பட்ட படம் இன்றைய பதிப்பில் வெளியிடப்படும் என்றும் கூறியது. என்ற போதிலும் அதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும் என பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். எய்ம்ஸ் நமது தேர்வு பிரச்சார இயக்கத்தின் மற்றொரு பகுதியாக மாய்கா புத்ரா புத்ரி பிரிவுகள் ஏற்பாட்டில் நாடளாவிய நிலையில் எழுநூறு மாணவர்கள் அண்மையில் கிடா எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு இலவச சுற்றுலா மேற்கொண்டனர். எஸ்பிஎம், எஸ்டிபிஎம் ஃபவுண்டேஷன் முடித்த மாணவர்களோடு நான்காம் ஐந்தாம் படிவ மாணவர்களும் இதில் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். இருபது பேருந்துகளில் அழைத்து வரப்பட்ட மாணவர்களுக்கு எய்ம்ஸ் வழங்கும் பட்டய மற்றும் பட்டப்படிப்புகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது.
இங்கே வந்தப்போ நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். இங்கே இருக்கிற கோர்ஸ், ஃபவுண்டேஷன், ஃபவுண்டேஷனுக்கு கொடுக்குற ஸ்காலர்ஷிப் பற்றி, அப்புறம் இந்த யூனிவர்சிட்டியை சுற்றி பார்த்தப்ப நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இங்கே நிறைய நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். ப்ளஸ் இங்கே அவங்க விளக்கின விதம் வந்து மிக தெளிவாக புரிஞ்சிச்சு.
நான் எய்ம்ஸ்க்கு தான் மொதல் வாட்டி வந்திருக்கேன். நான் எய்ம்ஸில் வந்து பல ஃபெசிலிட்டிஸ் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மசி ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் எங்களை கூப்பிட்டு போனாங்க. ஃபார்மசியில் வந்து நாங்கள் எப்படி மருந்தை பற்றி நாங்கள் படித்தோம். மருந்து ஃபார்மசி படிக்கிறதுக்கு வந்து என்னென்ன முக்கியம்னு சொன்னாங்க. படித்தா வந்து என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க.
அறிவியல், மருத்துவம், மருந்தகம், பொறியியல் உள்ளிட்ட பதினொன்று கல்வி புலங்களும் அவர்களுக்கு சுற்றி காட்டப்பட்டன. மருத்துவராவது எப்படி, மருந்தக பட்டப்படிப்பு எப்படி இருக்கும், கணினி அறிவியல் துறையில் சிறந்து விளங்க என்ன தேவை என்பது உள்ளிட்டவை குறித்தும் செய்முறையோடு விளக்கப்பட்டன. ஒவ்வொரு கல்வி புலத்திலும் இருக்கும் வசதிகளைக் கண்டு மாணவர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினர். மிக சிறந்த தேர்ச்சியுடன் வரும் மாணவர்களுக்கு கல்வி உபகார சம்பளம் வழங்கப்படுவது குறித்தும் மாணவர்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டது.
ஆக்சுவலி வந்து இங்கே வந்ததே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. நான் வந்து இங்கே வரப்போ வந்து ஒரு கேட்டகரியில் வந்து ஒன்று தான். ஓகே, எக்ஸாம்பிள் வந்து டாக்டர்னா ஸோ டாக்டர் அப்படி தான் நான் நினச்சேன். பட் இங்கே வந்து சொல்கிறாங்க ஃபிசியோதெரப்பி இருக்குது, அது அதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் இது சொன்னாங்க. ஸோ நல்லா என்னென்ன நம்மளுக்கு தெரியணுமோ அதெல்லாம் கரெக்டாக விளக்குனாங்க. ஃபீஸ் பற்றி சொன்னாங்க. ஸோ இப்போ மெடிசன்னா அதுக்கு என்னென்ன தேவை எல்லாமே புரிகிற மாரி கரெக்டாக சொன்னாங்க. ஸோ இங்கே வந்தது வந்து நான் ஒரு ப்ளஷராக நினைக்கிறேன்.
மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியோட சுற்றி பார்க்குறதுக்கு தான் வந்தேன். அங்கே உள்ள அந்த அனட்டாமி ஹால், அப்புறம் டைசெக்ஷன் ஹாலெல்லாம் கூட்டி போனாங்க. அங்கே பார்க்கும்போது ஒரு புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. புது புது ஐடியாக்கள்லாம் தோணுச்சு. என்னென்ன நம்ம கண்டினியூ பண்ணலாம் ஃப்யூச்சர் ஸ்டடீஸு, அதெல்லாம் புதுசு புதுசாக ஐடியா கிடச்சிச்சு. ஸோ இந்த வேலையில் நான் புத்ரா எம்ஐசி நெகிரி செம்பிலானுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க இலவசமாக நெகிரி செம்பிலான்லேருந்து எங்களை டிரான்ஸ்போர்ட்டேஷன் இலவசமாக கொடுத்து, இங்கே வந்து உணவையும் ஏற்படுத்தி கொடுத்து இலவசமாக இங்கே எங்களை கூட்டி வந்திருக்காங்க. ஸோ இந்த வேலையில் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நான் ஒரு லக்கி பர்சன் சொல்லலாம். இங்கே எய்ம்ஸ் காலேஜ் வந்ததுக்கு இங்கே நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. ஃபிசியோதெரப்பியை பற்றி சொல்லித்தராங்க, ஃபார்மசி பற்றி சொல்லித் தராங்க, அப்புறம் சயின்ஸ் பற்றி சொல்லித் தராங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பற்றி சொல்லித் தராங்க. நிறைய விஷயம் இருக்குது. நான் ஒரு லக்கி பர்சனாக நான் ஃபீல் பண்ணுறேன். இவ்வளோ தூரம் நான் வந்து ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு வந்து நான் இங்கே படி ஒரு கத் ஒரு விஷயம் கற்றுக்கிறேன்னா அது வந்து நான் ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன்.
மறைந்த துன் சாமிவேலு தலைமையில் எய்ம்ஸ் பல்கலைக்கழக உருவாக்கம் தொடங்கி அதன் சிறப்புகள் வரை துணைவேந்தரும் தலைமை செயலதிகாரியுமான பேராசிரியர் டாக்டர் கதிரேசன் வி சதாசிவம் விளக்கினார். இதனிடையே இந்திய மாணவர்களின் வாழ்க்கையில் எய்ம்ஸ் எப்படி ஒளியேற்றியது என்பது குறித்து மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் எல் சிவசுப்பிரமணியமும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார்.
இந்த இவர்கள் வருகை வந்து இந்த பல்கலைக்கழகத்தில் நம்ம எந்த அளவில் மாயிக்காவும் சரி எய்ம்ஸ் பல்கலைக்கழகமும் சரி இந்திய மாணவர்களுக்கு கல்வியில் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதை அவர்கள் நேரடியாக பார்த்திருக்கின்றார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு கல்வியில் அரசாங்க வாய்ப்புகள் கிடைக்காத பட்சத்தில் அவர்களுடைய தேர்வு எய்ம்ஸாக இருக்க வேண்டும். இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் மறைந்த நமது துன் சாமிவேலு அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்தில் நாம் இந்திய மாணவர்கள் மட்டுமல்ல மற்ற இன மாணவர்களும் இதை ப படிப்பதற்கான வாய்ப்பு வசதிகள் மிக பிரமாண்டமாக இருக்கின்றது. அனைத்துலக ரீதியில் கல்வித்தரத்தில் நம்முடைய எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் முன்னணி வகிக்கின்றது. மருத்துவம் ஏறக்குறைய ஆண்டுதோறும் இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த பல்கலைக்கழகத்திலே கல்வி பயின்று மருத்துவர்களாக உருவாக்கியிருக்கின்றார்கள். இதுவரை படித்த மாணவர்கள் ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பட்டதாரிகளை நம்ம இந்த பல்கலைக்கழகத்தில் உருவாக்கி இருக்கின்றோம். ஆகவே பெற்றோர்களால் பெற்றோர்கள் நம் நாட்டில் இருக்கின்ற இந்திய சமூக சமுதாயத்தினர் இந்த எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை உங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் நமது இந்திய சமுதாயத்தின் கல்விக்கரம். இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து நீங்கள் பயில்கின்ற பொழுது உங்களுக்கு பல்வேறு வாய்ப்பு வசதிகளை கொடுப்பதற்கு நாம் காத்திருக்கின்றோம். குறிப்பாக எம்ஐடி மூலமாக கல்வி கடனுதவி கொடுக்கின்றோம், உபகார சம்பளம் கொடுக்கின்றோம்.
பி ஃபார்ட்டியில் இருக்கிற மாணவர்களுக்கு முழு உபகார சம்பளம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. காரணம், இது நமது பல்கலைக்கழகம், நமது மாணவர்கள். நம்மளுடைய தேசிய தலைவர் அவர்கள் துன் சாமியல், மறைந்த துன் சாமியல் அவர்கள் வீட்டுக்கு ஒரு பட்டதாரியை உருவாக்கணும் தான் இந்த பல்கலைக்கழகத்தெல்லாம் உருவாக்கினார். ஆனால் நம்மளுடைய தேசிய தலைவர் சகோதரர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற அனைத்து பிள்ளைகளும் அவர்கள் பட்டதாரிகளாக உருவாக வேண்டும் என்பதுதான் அவரோட திட்டம்.
கஷ்டப்பட்டு படித்தால் வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் என தனது சொந்த அனுபவத்தை பகிர்ந்து மாணவர்களுக்கு உற்சாகம் ஊட்டினார் மஇகா புத்ரா பிரிவு தலைவர் டாக்டர் சதீஷ்குமார்.
ஜலாஜா டு எய்ம்ஸ் செஞ்சுருக்கோம். முக்கியமாக இது வந்து என்ன வித்தியாசமாக மித்த மாநிலத்தில் மித்த மாநில மஇகா வந்து அவங்களும் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இது நாங்கள் எங்கள் விங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக எல்லா மாநிலத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோம் சேர்த்து. ஸோ இப்போ இப்போ இன்னைக்கு இந்த டைம் படி பார்த்தா ஒரு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் ரிஜிஸ்டர் பண்ணி வந்துட்டாங்க இந்த எய்ம்ஸ்க்கு. எய்ம்ஸ் படி பார்த்தீங்கன்னா, AIMS is providing one of the world best education program facilities. So why not? Uh, this is the best opportunities to student to get to know uh, nearer. So இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரடியாக லேப்பில் பார்க்கலாம், கிளாஸ் ரூம் பார்க்கலாம், ஃபேக்கல்ட்டி பார்க்கலாம். ஸோ அது வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்னும் வந்து உற்சாகம் கொடுக்கும் and can make them to enroll the university in future. So அதுதான் வந்து முக்கியமாக எங்களோட நோக்கமாக இருந்துச்சு. அது தவிர்த்து of course not only Indian student, Malay students also we brought in because முக்கியமாக இந்த யூனிவர்சிட்டி வந்து we want to increase the visibility. Visibility of the university is very important so, to, uh, so that more reach out to uh, society. So இந்த யூனிவர்சிட்டி இருக்குன்னு தெரியும், இந்த யூனிவர்சிட்டி இத்தனை பேர் வந்து பட்டதாரியை உருவாக்கி இருக்குன்னு ஆளுக்கிட்ட சொல்ல தான் வந்து இந்த இந்த இனிஷியேட்டிவ் நாங்கள் எடுத்திருக்கோம். Yeah.
ரொம்ப பேத்துக்கு வந்து தெரிய மாட்டுது இங்கே உள்ள காஸ்ட் வந்து மற்ற யூனிவர்சிட்டிஸோட பெட்டராக இருக்குது. அண்ட் then அவங்களோட காஸ்ட்டும் வந்து அந்த ஃபீஸ் வந்து குறவாக இருக்குது. பட் இது ரொம்ப பேத்துக்கு போய் சேர மாட்டேங்குது. நிறைய உதவிகள் இருக்குது. நீங்கள் வந்து இதை பயன்படுத்துறதுக்காக இன்றைக்குள்ள மெயின் எய்ம். ஸோ அதுக்காக வந்து எல்லா ஸ்டேட்ல இருந்தும் நாங்கள் வந்து பஸ் திரட்டி இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்திருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸை. ஸோ இது இது மட் இங்கே வந்தவங்க மட்டும் இல்லாமல் யார் யார் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு உங்களோட பிள்ளைங்க, உங்களோட சிப்ளிங்ஸ், கசன்ஸ் யாராக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி எய்ம்ஸ் யூனிவர்சிட்டியாக வச்சுருந்து உங்களுக்கு இன்னும் விவரங்கள் தேவைப்படணும்னா நீங்கள் வந்து வெப்சைட்டை நாடலாம். ஸோ அதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது.
நமது சுய வாழ்க்கை தொடங்கி உலகளவில் மாற்றங்களை கொண்டு வர கல்வி என்பது மிகப்பெரிய கருவி. இதனை என்றுமே முன்னிறுத்தி எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் நமது இந்திய மாணவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் பெற்றோர்களின் நிதி சுமையை குறைக்கும் வகையில் உபகார சம்பளம் மற்றும் கல்வி கடனுதவிகளை கடந்த பல வருடங்களாக வழங்கி வருகிறது. இந்த வாய்ப்புகளையும் கெடாவில் அமைந்துள்ள பிரம்மாண்ட பல்கலைக்கழக வளாகத்தையும் நேரடியாக கண்டு உணர்ந்து கொள்ளும் வகையில் இந்த ஒருநாள் இலவச கல்வி சுற்றுலா அமைந்தது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் வரி விதிப்பு மலேசியர்கள் மீதான தாக்கம் என்ற தலைப்பிலான ஆய்வரங்கம் ஒன்று எம்ஐஇடி எனப்படும் ஒன்றிணைந்த மலேசியர்களுக்கான பொருளாதார உருமாற்ற சங்கத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் சனிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணியளவில் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஆசிய கல்லூரியின் பீதியை வளாகத்தில் நடைபெற உள்ளதாக இச்சங்கத்தின் தலைவரும் பொருளாதார வல்லுநருமான மனோகரன் மொட்டையன் தெரிவித்துள்ளார். வணக்க மலேசியாவின் நிர்வாக இயக்குநரும் இச்சங்கத்தின் செயலாளருமான தியாகராஜன் முத்துசாமி இந்த ஆய்வரங்கின் நெறியாளராக செயல்படவிருக்கிறார். கிள்ளான் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் உலகளாவிய வர்த்தக ஆய்வாளருமான சார்ல்ஸ் சந்தியாகோ, பொருளாதார மற்றும் கொள்கை ஆலோசகரான டாக்டர் கோபி, அலையன்ஸ் பேங்கின் முன்னாள் தலைமை பொருளாதார அதிகாரி மனோகரன் முட்டையன், கோலாலம்பூர் சிலாங்கூர் வர்த்தக தொழில் சம்மேளனமான கே எல் சிக்கி தலைவர் நிவாஸ் ராகவன் ஆகியோர் இந்த ஆய்வரங்கில் முக்கிய தலைப்புகளில் உரையாற்ற உள்ளனர்.
இதோட இஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும், மலேசியன் பிஸ்னஸஸ்க்கு எப்படி இருக்கும், மலேசியன் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து க கலந்தாய்வு கலந்தாய்வு மாதிரி ஒன்று செய்ய போகிறோம். ஸோ அந்த வகையில் வந்து வர வருகிற சனிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி காலை எட்டுலேருந்து எட்டு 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 மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இதை பற்றி கலந்து உரையாடல் வந்து ஒன்று இருக்கும். ஸோ அனைவரும் இதில் கலந்து கொண்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் வந்து அவர்கள்லாம் வந்து கலந்து கொண்டு பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
வர்த்தக தலைவர்கள், தொழில் முனைவர்கள், கொள்கை வரைவோர், பொருளாதார நிபுணர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், வர்த்தக ஆலோசகர்கள் மற்றும் மலேசிய பொருளாதாரத்தின் மீது ஆர்வமுள்ளவர்கள் இந்த ஆய்வரங்கத்தில் கலந்து கொண்டு பயனடையலாம். நீடித்த மற்றும் முழுமையான ஆலோசனை மன்றமான எஸ்ஐசிசி, கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்தியர் வாணிக மற்றும் தொழில் சம்மேளனமான கே எல் சி கி, தேசிய நிலநீதி கூட்டுறவு சங்கம் மற்றும் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஆசிய கல்லூரி ஆகியவை இந்த ஆய்வரங்கின் ஆதரவாளராக செயல்படுகின்றன. குறிப்பிட்ட இடங்கள் மட்டுமே எஞ்சியிருப்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனே பதிவு செய்து பயன்பெற அழைக்கப்படுகிறார்கள். பதிவுக்கு திரையில் காணும் கியூ ஆர் கோட்டை ஸ்கேன் செய்யுங்கள். நுழைவு இலவசம். நோன்பு பெருநாள் இரண்டாவது நாளன்று ஐந்து பேரை கடித்து குதறும் அளவுக்கு தனது ராட்வீலர் நாயை கட்டுப்படுத்தாமல் கவனக்குறைவாக இருந்ததற்காக அதன் உரிமையாளருக்கு எட்டாயிரத்து ஐநூறு ரிங்கெட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு வர்த்தகருமான அறுபத்து ஒன்பது வயது சாங் ஷேன் சாங் தம் மீதான ஐந்து குற்றச்சாட்டுகளையும் ஒப்புக்கொண்டதை அடுத்து பாலிங் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அத்தீர்ப்பை வழங்கியது. ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஆயிரத்து எழுநூறு ரிங்கெட் அபராதம் என்ற வகையில் மொத்தமாக எட்டாயிரத்து ஐநூறு ரிங்கெட் விதிக்கப்பட்டது. அபராதத்தை கட்டத் தவறினால் இரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என நீதிபதி அறிவித்தார்.
சம்பவத்தன்று இன்னொரு ரோட்வீலர் நாயுடன் சேர்ந்து கொண்டு இந்த நாய் ஐவரை கடித்து குதறியது. அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் இரண்டு நாய்களும் கருணை கொலை செய்யப்பட்டன. அம்பாங் மற்றும் ஸ்ரீபத்தாலிங் வழித்தடங்களில் உள்ள ரயில் சேவைகளில் இருந்து தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள் தொடர்பான அனைத்து காட்சி விளம்பரங்களையும் பிரசரனா நீக்கியுள்ளது. இந்த விளம்பரங்கள் சமூகத்தின் உணர்வுகளை தொடும் என்று கூறப்படுகிறது. ரயில் சேவை பயனர்களிடம் இருந்து கருத்துக்களை பெற்ற பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பிரசரனா இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விளம்பரத்தின் காட்சிகள் பொதுமக்களுக்கு முக்கியமான பிரச்சினைகளை எழுப்பவில்லை என்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது மற்றும் மறு ஆய்வு செயல்முறையை கடுமையாக்குவதன் மூலம் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சமூகத்தின் கருத்துக்கள் பெரிதும் பாராட்டப்படுகின்றன. குறிப்பாக தனிநபர்கள் அல்லது சமூகங்களை குறிவைக்கும் எந்தவொரு வடிவமும் தவறாக புரிந்து கொள்ளப்படும் போது அதனை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக பிரசரனா தெரிவித்தது. தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்கள் தொடர்பான விளம்பரங்களின் காட்சிக்கூறுகள் குறித்து சமூக ஊடகங்களில் வைரலான ஒரு பதிவை தொடர்ந்து வந்த ஆன்லைன் எதிர்வினைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிக்கை இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த இடுகை சில இனங்களின் உணர்திறன்களை தொடுவதாக கருதப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவுக்குள் இறக்குமதியாகும் சீன பொருட்களுக்கு தடாலடியாக இருநூற்று நாற்பத்தைந்து விழுக்காட்டு வரியை அறிவித்து உலக நாடுகளை அமெரிக்கா விழிப்புதுங்க வைத்துள்ளது. அமெரிக்கா கொண்டு வந்த பரஸ்பர வரி விகிதத்திற்கு போட்டியாக பதில் வரியை அறிவித்ததால் பெய்ஜிங் மீது இந்த உயரிய வரி விதிக்கப்படுவதாக வெள்ளை மாளிகை கூறியது. இவ்விரு உலக வல்லரசுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் நாளுக்கு நாள் மோசமாகி வரும் நிலையில் இருநூற்று நாற்பத்தைந்து விழுக்காட்டு வரி உச்சகட்டமாக பார்க்கப்படுகிறது. கனிம வளங்கள் உள்ளிட்ட இறக்குமதி பொருட்களை சார்ந்திருப்பதால் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் ஆபத்துகள் குறித்து விசாரிக்குமாறு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்ட கையோடு இந்த இருநூற்று முப்பத்தைந்து விழுக்காட்டு வரி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நேற்று வரை சீன பொருட்களுக்கு நூற்று நாற்பத்தைந்து விழுக்காட்டு வரியை அமெரிக்காவும் அமெரிக்க பொருட்களுக்கு நூற்று இருபத்தைந்து விழுக்காட்டு வரியை சீனாவும் அறிவித்திருந்தன. இப்படி ஒவ்வொரு நாளும் இரு நாடுகளும் மாறி மாறி வரி விகிதத்தை உயர்த்துவதால் உலக நாடுகள், குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபட்டுள்ள தொழில்துறையே கதிகலங்கி போயிருக்கிறது. வாஷிங்டனின் ஆட்டத்திற்கு பெய்ஜிங் என்ன எதிர்வினையாற்றும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.